ஈசா, உங்களை வேண்டியது இந்த கனிமலை ஆண்டு வரக்கூடிய
ஆ ஆ ஆ
தாயே
ஆ
ஏய் அசுரேந்திரா, என்ன வர வேண்டும்? என்ன கேளு.
என்ன அவன் என்ன சொல்றான் சொல்லு. பாதத்தில் பண்ணிக்கிறான்.
ஆ
குமாரா, நீ கூட இருக்கிற இத்தனை நாளாவது ஈசன் அப்பா அப்பா அம்மா ஆ பாதத்தில் பண்ணியாடா?
ஆ இங்க நானும் தான் இருந்தேன். ஆ திருச்சிற்றம்பலம் சேதராப்பட்டு கூட்டுரோடு.
எவ்வளோ பார்த்தனியா?
ஏய் சித்தம்பலம் தில்லையம்பலம்.
ஓ, எதுக்கு
அது இல்லையாம்பலமா?
இல்ல, காடு மூடா இருந்தாலும் நல்ல நல்ல பசங்க தான் நினைக்கிறான்.
ஆமா.
ஆமாம்மா ஆமாங்க, வரும்போது
பாதத்தில் பண்ணிக்கிறான். ஆ ஆ
சாமி, ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கலாமா?
ஏ கேளு.
ஆனா கேட்டா வர தாரே ரெண்டு
என்னடா பாதத்தில் பண்ணி நான் ஒன்றும் உனக்கு வாழ்த்து கூட கொடுக்கல, அது கூட. ஆ நல்லா ஆ நல்லா இருந்துக்கடா இப்போ.
வாழ்த்துங்க. ஆ
அதான் போ.
ஆனா கேட்டா வர தாரே ரெண்டு
கேட்டவரை
என்னது? ஆ
எங்களுக்கு யாது வரம் கேட்டாலும் தட்டாமல் தர வேண்டும்.
ஆமா. ஆ
யாது வரம் கேட்டாலும் எப்பேற்பட்ட வரம் கேட்டாலும் தட்டாமல் தர வேண்டும்.
ஆமா. ஆ
அப்படி சத்தியம் பண்ணு.
தட்டாமல் தருகிறேன் என்று சத்தியத்தை கொடுங்க.
இது நான் என்ன சொல்றேன், ஏன் தெரியுமா?
ஏன் சத்தியம் நம்பிக்கையிலையே
ஆ
நாங்கெல்லாம் வாயால சொன்னா போதும்.
ஆ
ஆமா ஆமா,
என்னை பத்தி குமாருக்கு தானே தெரியும்.
ஆமாங்க
குமாரே,
கேளு.
போர் பீஸா தாண்ட மாட்டோம் நாங்க.
ஆ ஆ
ஆமாம் சாமி போடக்கூடாது. ஆமாம் சாமி போடக்கூடாது.
ம்
தம்பியா, அவசரப்படாத சுவாமி.
கேளு, நான் வாயால சொல்லிட்டேன்னா அது செய்தே தீருவோம் நான்.
ஆமா, அது உண்மைதான், அது
நம்பிக்கொண்டு
ஆ அது மாதிரி சத்தியம் தேவையில்லை.
உண்மைதான்
ஆ
உனக்கு என்ன வேணும் கேளு.
கேளு.
சுவாமியே.
ஆ ஆ ஆ
அது எதற்காக கெட்டு? பத்தியம் தவறினாலும் கொல்லும், சத்தியம் தவறினாலும் கொல்லும். சத்தியத்தை கொடுத்தா நாங்க எங்களுக்கு உள்ளத்தில் இருக்கக்கூடிய
ஐயா
ஆ
அனைத்தையும் கேட்போம்.
ஆள என்ன நாட்டு வைத்தியர் மாதிரி தானே பேசியிருப்ப, மரத்தை வாங்கி போக முடியல.
என்ன
குமாரா
ஆ
வருதுங்க
என்ன உங்களுக்கு?
குமாரா நீ குமாரா நீ என் மேல நம்பிக்கை வச்சுக்கிற.
ஆ ஏங்க ஆ
சப்போர்ட் பண்றேன்னு பார்த்து எப்படி பேசுவான்?
யாரா அவனுக்கு இருக்குடா?
ம் ஆ வைக்கலங்க, தெரியாது, தெரியல.
என் மேல நீ நம்பிக்கை வச்சிருக்கிற மாதிரி இவனுக்கு நம்பிக்கை என்ன சரி தெரியாது நம்ம பத்தியா? எப்படியா
ம்
ம்
நம்ம பத்தி தெரியாது அவனுக்கு.
தெரியல.
எங்க குணம் தாருமா அது
சிவன் உலகத்தாய் உலகத்தந்தை ரெண்டு பேரும் இருக்க
ம் ஆ ஆமா இருக்க
சரியா?
என்ன தேவை?
அது வர கேட்ட வரணும்.
அவன் சத்தியம்.
இப்ப என்ன கையில் ஆயிடுச்சு? நான் வர மூட்டை தேனை மூட்டை நெல்லி மூட்டை அடிக்க வச்சுக்கிறேன் கேட்க போறானோ நான் கொடுக்க போறேன்.
அடிக்க வச்சு மூட்டை மூட்டையா இப்போ மூட்டை மூட்டையா இப்போ டெம்பரில் ஏற்றுறோம்.
ஏடா ஆ
ஆ
என்ன ஏத்துறீங்க?
இருக்கிறது மண்டை இருக்கிறது மண்டை போட்டு கால் கை கால் கிடக்குது.
கிடக்குது. எங்கே பார்த்தாலும் சாம்பல் தான் கிடக்குது. ஐம்பது வேணும்னா பூசி செடி மேலே போடலாம். ஆ பூச்சி விடாத இருக்கும்.
ஏய் சாப்பிடுதா?
அதான் விபூதி விபூதி.
விபூதி.
ஆ போடு போடு போடு. ஏன் அங்க போய் உட்காந்து?
எப்படியா?
சாட்சி.
ஆகாயவாணி சாட்சியாகவும் உமாதேவி சாட்சியாகவும்
சாட்சியாகவும் சாட்சியாகவும்.
சாட்சியாகவும்.
குட்டி நான் இரு வரேன், நானே கொடுக்கக்கூடாது. பார்வதி ஒரு பக்கம் இருந்தாலும்
ம்
ஆ
குண்டாதுடா இவன் வரேன் கேட்குறானு, சத்தியம் கேட்குறானுவா, கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா?
நான் சாமியா ம் இது வேறு இது கையில் ரேகுதான் பார்க்கும்போது வலது கை இடது கையிற இருக்குது, கொடுக்கலாம்.
ஆ
ஆ ஆதார் கார்டில் பதியலாம்.
கை வச்சா பாத்தி வருமா?
ஆ வரும் வரும். அதனால தான் கேட்குறேன்.
குமாரே குமாரே, இந்த கையா தேஞ்சு போச்சு.
ஏன்னா ரேகை இருக்க மாட்டேன் சில பேருக்கு. ஆ இதுதான் இது இந்த தூத்து கழுவி கழுவி அந்த மாதிரி ஆகிடுச்சு.
இதே கழுவுறாங்க சாமானியா.
பாட்டி ஞாபகம் வச்சு இப்ப.
ஆ ஆ
இருக்கக்கூடியது நீங்கள் எப்பொருளை கேட்ட மாதிரி அட்டி இல்லாமல் தருகிறேன்.
ஆ
இதே சத்தியம், இதே சத்தியம்.
அழகர மகனே.
தாயே, நீ ஒரு ஸ்டாம்ப் கில்லு, ஒரு கில்லு கில்லு வருமே.
ஆ
ஷாம்பு ஷாம்பு.
ஏன்?
ஆமா, நீங்க போங்கடா.
ஆ போ போ.
ஏய் லோன் வாங்குற இடத்த எழுபது இடத்த கையெழுத்து வாங்குறான்.
பார்வதா
நீங்க என்ன சாதாரண ஆ
ஆ பின்ன நாங்க வர வாங்குற சாதாரண விஷயமா?
ஏய் தம்பி, இதோ சத்தியத்தை பெற்றோம்.
ஏய் ஆமா.
கேட்கலாமா?
ஆ
கேட்கலாமா? கேளு கேளு கேளு.
என்ன?
அதான் வாங்க ஒன்றும் போக
ஐ கேட்டா
சாமி,
ஆ
அது லேசா.
இதோ இருக்க முடியாது.
ஆ சாகாத வரம், சாகாத வரம்.
எனக்கு என்ன வர வேண்டும் என்றால் சாகா வரம்.